Pro Kabaddi League season டென்னோட champions Puneri Paltan. P K L season eleven ஆக்ஷனுக்கு முன்னாடி இவங்க யாரையெல்லாம் Retain பண்ண வாய்ப்பு இருக்கு? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரிட்டன்ஷன் அப்படிங்கிறது இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க Retain பண்ணுறதுக்கு. இதெல்லாம் தவிர யாரை Retain பண்ணால் நல்லா இருக்கும் தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு ஒன் நிமிட்டுங்க.
Hello every friends, one minute please.
So friends, Puneri Paltan Puneri பல்டனை பொறுத்த வரைக்கும் P K L season டென்ல ஒரு டாமினன்ஸ் டீமாக இருந்தாங்க. டாமினன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து டைட்டிலையும் தூக்கியிருந்தாங்க. அண்டு யங் கேப்டனும் கூட அஸ்லம் இனாம்தார் சூப்பராகவே டீமை வந்து வழிநடத்தி கொண்டு போயிருந்தார். அண்ட் பிசி ரமேஷ் சொல்லவே தேவையில்ல, சூப்பராக கொண்டு போயிருந்தார் டீமை. ஓவரால் யூனிட்டாகவே பார்க்கும்போது மேக்சிமம் யங்ஸ்டர்ஸை மட்டுமே வச்சு அந்த அளவுக்கு டாமினன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ஒரு டீமால் கொடுக்க முடியும் அப்படின்னா அது இந்த டீமால முடியும். அண்ட் இவங்க பண்ண ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா P K L season ten ஆக்ஷன்ல Mohammad Reza Chiyaneh left corner and முக்கியமான ஈரானியன் ஆல்ரவுண்டரை தட்டி தூக்கியிருப்பாங்க. அந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துச்சு. இவங்க டைட்டில் அடிக்கிறதுக்கும் பெரிய ரீசனாக இருந்துச்சு. காரணம், அதற்கு முன்னாடி சீசனும் போயிருப்பாங்க, டைட்டில் மிஸ் ஆயிருக்கும். பட் இந்த சீசனில் டைட்டிலை தூக்கிட்டாங்க. ஸோ Puneri Paltan ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம். இவங்களோட ரிட்டன்ஷனை பற்றி சொல்கிறதும் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இந்த டீமும் மேக்ஸிமம் டீமை அப்படியே ஹோல்டு பண்ண தான் நினைக்கும். ஏன்னா இவங்க யங்ஸ்டர்ஸை வச்சு க்ரூம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இவங்க ஃபர்ஸ்ட் வந்து Retain பண்ண போகிறது நாலு என்ஒய்பிஸ். யார் யாருங்கிறத நான் சொல்லிடுறேன். Tushar Adavade right cover player, அது இல்லாமல் Dadaso Pujari right corner player, Nitin Malik raider and Vaibhav Kamble left corner player. இந்த நாலு பேரையும் Retain பண்ணிடுவாங்க அப்படியே. Puneri பல்டனை பொறுத்த வரைக்கும் காலங்காலமா இந்த ரிட்டன்ஷன் அப்படிங்கிறத பக்காவா யங்ஸ்டர்ஸ் மேல வந்து இம்பாக்டை ஏற்படுத்தி அவங்கள Retain பண்றதுல ரொம்ப குறியா இருப்பாங்க. ஸோ என்ஒய்பிஸ் கண்டிப்பா Retain பண்ணி ஆகணும். இந்த நாலு பேர் தான் ஃபர்ஸ்ட் ரிட்டன்ஷனா இருப்பாங்க இந்த டீமை பொறுத்த வரைக்கும். ஸோ Puneri பல்டனை பொறுத்த வரைக்கும் P K L season டென்னுக்கு அவங்க எத்தனை பேரை Retain பண்ணியிருந்தாங்கன்னு பார்க்கும்போது ஒன்பது பிளேயர்ஸ் வரைக்கும் Retain பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் எலைட் ரீடைன்டு பிளேயர் கேட்டகரியின் கீழ் அபினேஷ் நடராஜன் அண்ட் கௌரவ் காட்ரி அப்படிங்கிற ரெண்டு முக்கியமான டிஃபெண்டர்ஸை Retain பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ரெண்டு பேரையும் திரும்பவும் அப்படியே Retain பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். Retain பண்ணா இன்னும் சூப்பரா இருக்கும். இது இல்லாம ரீடைன்டு யங் பிளேயர் கேட்டகரியின் கீழ் சன்கேட் சாவந்த், பங்கஜ் மொகிதே, அஸ்லம் இனாம்தார், மோஹித் கோயத், ஆகாஷ் ஷிண்டே Retain செய்யப்பட்டிருந்தாங்க. ஸோ இந்த அஞ்சு பேரும் பக்காவான சாய்ஸ் ரிட்டன்ஷனுக்கு. இந்த அஞ்சு பேரையும் திரும்பவும் அப்படியே Retain பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங் நியூ யங் பிளேயர் கேட்டகரியின் கீழ் படால் சிங் அண்ட் கூடவே ஆதித்யா சிண்டே ரெண்டு பேரும் Retain பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேரையும் மேபி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். காரணம், இந்த ரெண்டு பேருக்கு பதிலாக வேற ரெண்டு பேர் அவங்க Retain பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு இந்த சீசன்.
ஸோ ஆல்ரெடி அவங்க ஒன்பது பேரை Retain பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுலேருந்து ஏழு பேரை அப்படியே Retain பண்ணிடுவாங்க. ஸோ அதனால தான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த டீமுக்கும் ரிட்டன்ஷன் ப்ரெடிக்ஷன் போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஈஸியான வேலை அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒன்பது பேர்லேருந்து ஏழு பேர் Retain, ரெண்டு பேர் ரிலீஸ் பண்ணப்படுவாங்க. இது இல்லாமல் வேற யாரை Retain பண்ணலாம் இந்த டீம் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே முக்கியமான பேர் கொண்ட ஒரு பிளேயர் இருக்காரு, முகமது ரேசா சிஎன்ஏ. ஸோ அந்த பிளேயரை அப்படியே Retain பண்ணி எடுத்துப்பாங்க. எஸ், பெரிய பெரிய அமௌண்ட் தான். பட் இருந்தாலும் எனக்கு என்னமோ முகமது ரேசா திரும்பவும் Puneri Paltan தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அண்ட் இங்க நீங்க இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். போன சீசன் P K L season டென்னுக்கு முன்னாடி பட்னா பைரட்ஸும் முகமது ரேசாவை Retain பண்ணணும்னு தான் ஆசைப்பட்டாங்க. பட் முகமது ரேசா விருப்பப்பட்டது என்னன்னா, நான் ஆக்ஷனுக்கு போகணும், ஸோ என்னோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவராக தான் ரிலீஸ் பண்ணி வெளியே வந்தாரு. அப்படி இருக்கிறப்போ மேபி புனேரி பல்டன்ல அவருக்கு ஆடணும்னு ஆசை இருந்தா உள்ள இருப்பாரு, வெளியே போகணும்னு ஆசை இருந்தால் அவரே வெளியே வந்து ஆக்ஷன்ல நிற்பாரு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தெரிஞ்சுக்கணும். மேபி Puneri Paltan இப்படி கூட யோசிக்கலாம், அதாவது முகமது ரேசாவுக்கு அமௌண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கு, அவரை ரிலீஸ் பண்ணிட்டு மேபி எஃபிஎம் யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பிளான்லையும் இருக்கலாம். ஆனா குறைச்சி மதிப்பிடக்கூடாது. முகமது ரேசா எனக்கு தெரிஞ்சு வரக்கூடிய ஆக்ஷன்ல ஆக்ஷனுக்குள்ள வந்தாருன்னா அவர் தான் அதிக அமௌண்ட்டுக்கு போவாருங்கிறது என்னோட ஒப்பீனியன். அந்த அளவுக்கு சூப்பரான பிளேயர் அப்படிங்கும் போது அவரை ரிலீஸ் பண்ணாம ஹோல்டு பண்றது, அதாவது Retain பண்றது தான் புத்திசாலித்தனமா இருக்கும் புனேரி பல்டனை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரியான பிளேயர்ஸ் எல்லாம் தான் Puneri Paltan Retain பண்ண வாய்ப்பு இருக்கு. இது தவிர மற்ற எல்லா பிளேயர்ஸையும் அப்படியே அவங்க ரிலீஸ் தான் பண்ணுவாங்க, வேற எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஏன்னா இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மெயின் ஸ்டார்டிங் செவன் செட்டு, அதுக்கு பேக்கப்பும் செட் ஆயிருச்சு. ஆக்ஷனில் போய் ஒரு சில பிளேயர்ஸ் மட்டும் எடுத்தாங்கன்னா டீம் திரும்பவும் பில்ட் ஆயிடும். ஸோ இதுதான் என்னோட retention option for Puneri Paltan. இல்ல ப்ரோ, இதுல இந்த சேஞ்ச் பண்ணா நல்லா இருக்குங்கிற உங்களோட ஒப்பீனியனும் மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட குற்றம் குறைகள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.